Hello friends, welcome back to my channel Sharif here. Friends, நம்ம வெஸ்டீஜ் பிஸ்னஸை பற்றி கண்டினியூஸாக வீடியோஸ் பார்த்துட்டு வரோம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வெஸ்டீஜில் புதுசாக ஒரு ஒரு யூசர் ஜாயின் பண்ணுறோன்னா அவருக்கு எப்படி நம்ம ஆன்லைனில் ஐடி ரிஜிஸ்டர் பண்ணுறது நான் இப்போது ஃபுல்லாக சொல்ல போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட வெஸ்டீஜ் பிஓஎஸ்ன்னு ஆப் இருக்கணும் கண்டிப்பாக. இங்கே நான் ரவுண்ட் பண்ணியிருக்கேன் பாருங்கள், இதுதான் வெஸ்டீஜ் பிஓஎஸ் ஆப். இதை நீங்கள் ப்ளே ஸ்டோர்லேருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ரெண்டாவது விஷயம், ஒருத்தர் புதுசாக ஜாயின் பண்ணுறாருன்னா அவர்கிட்ட இருந்து மொத்தம் நீங்கள் நாலு டீட்டெயில்ஸ் வாங்கணும். என்னென்ன டீட்டெயில்ஸ் நான் சொல்கிறேன் பாருங்கள். அவரோட phone number, current working phone number, email I D வாங்கிக்கோங்க. அவங்க ஆதார் கார்டோட ஃப்ரண்ட் அண்ட் பேக் வாங்கிக்கோங்க. ப்ளஸ் அவரோட பேங்க் பாஸ்புக்கோட ஃப்ரண்ட் பேஜ் வாங்கிக்கோங்க. இந்த நாலு டீட்டெயில்ஸ் வாங்கிக்கோங்க, சரிங்களா? ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆதார் கார்டு பேங்க் டீட்டெயில்ஸ் கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி யூசர்ஸ் கிட்ட என்ன சொல் என்ன நீங்கள் என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, பேங்க் பாஸ்புக்கில் என்ன எக்ஸாக்டாக பேர் இருக்கோ அந்த பேர் டைப் பண்ணி வாங்கிக்கோங்க. ப்ளஸ் ஆதார் கார்டில் என்ன டேட் ஆஃப் பர்த் அட்ரஸ் இருக்கோ அதை டைப் பண்ணி வாங்கிக்கோங்க, சரிங்களா? ஏன் இதை வந்து நம்ம டைப் பண்ணி வாங்காமல் அப்படியே வாங்க சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அதில் இருக்கிறத பார்த்து டைப் பண்ணும்போது அதிலே தப்பு பண்ணிடுறாங்க. அதை பார்த்து டைப் பண்ணும்போது அதை நமக்கு அனுப்புகிறாங்க. அதை எடுத்து நம்ம அப்படியே ஐடி ரிஜிஸ்டர் பண்ணுறோம். மறுபடியும் அவங்க நேம் சேஞ்ச் பண்ணணும்னு பெரிய வேலை ஆகிடுது. அதனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா, நீங்கள் அப்படியே எனக்கு அனுப்புங்க, ஒரு ஃபோட்டோ எடுத்து நாங்கள் பார்த்து டைப் பண்ணிக்கிறோம். அதனால் அது இது மாதிரி நம்ம சொல்கிறது, சரிங்களா? மேக்ஸிமம் எல்லாருமே கொடுத்துருவாங்க. என் டீமில் இது வரைக்கும் யாருமே கொடுக்க மாட்டேன்னு சொன்னதில்ல, எல்லாருக்குமே மேக்ஸிமம் கொடுத்துருவாங்க. ஒரு சில பேர் கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க, அவங்ககிட்ட மட்டும் நீங்கள் டைப் பண்ணி வாங்கிங்க, சரிங்களா? மொத்தம் நாலு டீட்டெயில்ஸ் நீங்கள் வாங்கிக்கங்க, ஓகேங்களா? வாங்கிட்ட பிறகு நீங்கள் வெஸ்டீஜ் பிஓஎஸ் ஆப் ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ண உடனே நீங்கள் கீழே ஆட் டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்குல்ல, இந்த ஆட் டிஸ்ட்ரிபியூட்டர் கொடுங்க. கொடுத்துட்டு மேலே அப்ளைன் ஐடின்னு இருக்குல்ல, இந்த அப்ளைன் ஐடியில் நீங்கள் வந்து யாரோட யாருக்கு கீழே இந்த ஐடி ப்ளேஸ் பண்ண போகிறீங்களோ அவங்களோட ஐ டிஸ்ட்ரிபியூட்டர் ஐடி தான் நீங்கள் போடணும், சரிங்களா? இப்போ சப்போஸ் எனக்கு கீழே போடுறேன்னா என்னோட டி டிஸ்ட்ரிபியூட்டர் ஐடி. சப்போஸ் உங்கள் டவுன்லைன் கீழே நீங்கள் ப்ளேஸ் பண்ண போறீங்கன்னா உங்கள் டவுன்லைனோட டிஸ்ட்ரிபியூட்டர் ஐடி, சரிங்களா? இப்போ நான் என்னோட டிஸ்ட்ரிபியூட்டர் ஐடி சும்மா எக்ஸாம்பிள் போடுறேன். போட்டுட்டு ரைட் சைடில் வேலிடேட் இருக்குது. இந்த வேலிடேட் கண்டிப்பாக கொடுக்கணும். கொடுத்துட்ட பிறகு உங்கள் பேர் வரும். உங்கள் பேர் வந்த பிறகு தான் கன்ஃபார்ம் பண்ணணும், ஓகே நம்ம கீழே தான் இது வரப்போகுதுன்னு சொல்லி. கீழே பாருங்கள், பேர் வரும். ஓகே, என்னோட பேர் வந்துச்சு, குஃப்ரான் ஷரீஃப் டீன் வந்துருச்சு. ஓகே, இப்போ ஓகே கொடுத்துருங்க. ரெண்டாவது வந்து செலக்ட் கண்ட்ரி, ஓகேங்களா? நம்ம எந்த கண்ட்ரியில் இருக்கோம், ஓகேங்களா? இந்தியாவில் தானே, இந்தியன் யூசர் தான் நம்ம பண்ண போகிறோம். ஓகே, இந்தியா கொடுத்துருங்க, ஓகேங்களா? இந்தியா கொடுத்தோன்னே இது மாதிரி ஒரு கைட்லைன்ஸ் வரும். இது ஓகே பண்ணிங்க. ஓகே பண்ணிட்ட பிறகு கீழே வந்து ஒரு செலக்ட் டவுன்லோன் ஐடின்னு கேட்கும், சரிங்களா? இந்த செலக்ட் டவுன்லைன் ஐடின்னு கொடுத்து இதை வந்து எந்த நம்பர் ஈஸியாக இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா இதுதான் உங்கள் டவுன்லைனோட லைஃப் லாங் ஐடி, ஓகேங்களா? நீங்கள் தான் செலக்ட் பண்ண போகிறீங்க. நான் மேக்ஸிமம் எப்போ செலக்ட் பண்ணோம், டபுள் டபுளாக இருக்கிற நம்பர் தான் செலக்ட் பண்ணுவேன். கீழே பார்த்தீங்கன்னா double five six nine three five இதுதான் நான் செலக்ட் பண்ணுவேன். ஏன்னா இது டபுள் டபுளாக இருக்குது, மெமரி பண்ண ஈஸியாக இருக்கும். நான் இது மாதிரி செலக்ட் பண்ணுவேன், சரிங்களா? இதுக்கப்புறமா அடுத்தது என்ன செலக்ட் பண்ணுவேன், இங்கே கீழே டைட்டில், ஓகேங்களா? ஜென்ஸ் இருந்தால் மிஸ்டர், லேடிஸாக இருந்தால் மிஸ்ஸஸ், அது மாதிரி போட்டுங்க, ஓகேங்களா? நான் மிஸ்டர் போட்டேன். இப்போ ஃபஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் இருக்குல்ல, இந்த நேமில் என்ன போடணும்னா இவங்களோட பாஸ்புக் வாங்குனீங்களா, பாஸ்புக்கில் என்ன எக்ஸாக்டாக பேர் இருக்கோ அந்த பேர் தான் போடணும், ஓகேங்களா? பாஸ்புக்கில் என்ன எக்ஸாக்டாக பேர் இருக்கோ அந்த பேர் தான் போடணும். இப்போ சப்போஸ் ஃபஸ்ட் நேமில் வந்து சதீஷ் குமார், இப்போ அவரோட ஃபுல் நேம் வந்து சதீஷ் குமார் வி, ஓகேங்களா? இப்போ நீங்கள் என்ன போடணும்னா ஃபஸ்ட் நேமில் சதீஷ் குமார் போட்டுங்க, லாஸ்ட் நேமில் வின்னு போடுங்க, சரியா? இது மாதிரி இந்த மாதிரி கான்செப்டில் எல்லா ஐடிஸும் போடுங்க. இப்போ வந்து இப்போ வந்து சுரேஷ் ஹெச்ன்னு இருக்குன்னா ஃபஸ்ட் நேமில் சுரேஷ், லாஸ்ட் நேமில் ஹெச்ன்னு சொல்லி போடுங்க, சரியா? அதுக்கு அடுத்தது டேட் ஆஃப் பர்த் போட்டுருங்க, ஓகேங்களா? அவருடைய ஆதாரில் என்ன டேட் ஆஃப் பர்த் இருக்கோ அந்த டேட் ஆஃப் பர்த் போட்டுங்க. அதுக்கு அடுத்தது ஃபோன் நம்பர், மொபைல் நம்பர், அவரோட மொபைல் நம்பர் பார்த்து கரெக்டாக டைப் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்தது இமெயில் ஐடி, இமெயில் ஐடி பார்த்துட்டு என்டர் பண்ணிட்டுங்க, சரிங்களா? அதுக்கு அடுத்தது வந்து செலக்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் ஜெண்டர், ஓகேங்களா? அவர் மேல்னா மேல், ஃபீமேல்னா ஃபீமேல், ஓகேங்களா? ஸ்பௌஸ் வந்து தேவையில்லை. அட்ரஸ் லைன் ஒன் டூவில் என்ன போடணும்னா ஆதாரில் என்ன அட்ரஸ் இருக்கோ அதை எக்ஸாக்டாக அப்படியே பார்த்து டைப் பண்ணுங்கள். நீங்கள் எல்லாமே கொஞ்சம் டைப் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஒன்ல டூவில் என்ன அட்ரஸ் இருக்கோ அது சேம் அதே அட்ரஸ் டைப் பண்ணிங்க, சரிங்களா? அதுக்கு அடுத்தது பின்கோடில் என்ன போடணும்னு பார்த்தீங்கன்னா அந்த ஊரோட பின்கோடு போட்டுங்க, ஓகேங்களா? அந்த இதில் என்ன பின்கோடு இருக்கோ, அவங்களோட ஆதாரில் என்ன பின்கோடு இருக்கோ அந்த பின்கோட் போட்டு கோன் கொடுத்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நான் six three five eight zero five போட்டு கோன் கொடுத்தேன்னா எங்கள் ஊரோட பின்கோடு வந்துருச்சு, வேலூர்னு சொல்லி வந்துருச்சு, கரெக்டுங்களா? இது எல்லாமே பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் சேவ்ன்னு இருக்குல்ல, அந்த ஆப்ஷன் கொடுத்துட்டா உங்களுக்கு இதாகிடும். ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும்னா அப்படியே மேலே போய் நீங்கள் கொடுத்துருக்க டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டான ஒரு தடவை செக் பண்ணிங்க. ஏன்னா நீங்கள் கிரியேட் பண்ணுற ஐடி லைஃப் லாங் ஒரே ஐடி தான், ஒரே டைம் தான் உங்களுக்கு நீங்கள் ஐடி ரிஜிஸ்டர் பண்ண போகிறீங்க. அந்த ஐடி தான் லைஃப் லாங் வரப்போகுது. நீங்கள் இதில் எந்த தப்பும் பண்ணாதீங்க. முக்கியமாக எதில் தப்பு பண்ணக்கூடாதுன்னா பேர், அவங்களோட பேரில் தப்பு பண்ணாதீங்க, அவங்களோட மொபைல் நம்பரில் தப்பு பண்ணாதீங்க, அவங்களோட இமெயில் ஐடியில் தப்பு பண்ணாதீங்க, ப்ளஸ் டேட் ஆஃப் பர்த்தில். இந்த நாலு ஐட்டம்ஸில் முக்கியமாக தப்பு பண்ணாதீங்க, சரிங்களா? அட்ரஸில் சின்ன சின்ன சேஞ்சஸ்னால் பிரச்சனை இல்லை. பட் ஆனால் இந்த நாலு டி இந்த நாலு இதில் டபுள் செக் பண்ணுங்கள். எந்த பிரச்சனையாலும் டபுள் செக் பண்ணி நீங்கள் வந்து லாஸ்ட்டில் வந்து சேவ் கொடுத்துட்டீங்கன்னா இங்கே இருக்கிற எல்லாமே சேவ் ஆகிடும், சரிங்களா? சேவ் ஆகிட்ட பிறகு அவருக்கு, ஓகேங்களா, அந்த நீங்கள் யாருக்கு வந்து அந்த ஐடி பண்ணீங்களோ, யாரோட நம்பர் கொடுத்துறீங்களோ அந்த நம்பருக்கு என்ன வரும்னா மெசேஜ் வரும். வெஸ்டீஜ்லேருந்து அவரோட டிஸ்ட்ரிபியூட்டர் ஐடி ப்ளஸ் பாஸ்வேர்ட் ரெண்டுமே சேர்ந்து என்ன வரும், மெசேஜாக வரும், ஓகேங்களா? வந்துட்ட பிறகு நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு ரெண்டு அப்ளிகேஷனோட லிங்க் அனுப்புறீங்க. என்ன அப்ளிகேஷன்னா நீங்கள் டேரெக்டாக ப்ளே ஸ்டோர் போங்க, ப்ளே ஸ்டோர் போய் வெஸ்டீஜ் அப்ளிகேஷன் டைப் பண்ணுங்கள், ஓகேங்களா? வெஸ்டீஜ் ஆப்னு டைப் பண்ணால் முதல்ல இந்த ஆப் தான் வரும். இதுதான் வெஸ்டீஜோட மெயின் ஆப், ஓகேங்களா? இதை மேலே கிளிக் பண்ணி இங்கே வந்து ஷேர் பண்ணி இந்த லிங்க்கை மட்டும் அமுச்சு விட்ருங்க. இதை அமுச்சிட்டு விட்ட பிறகு ரெண்டாவது அப்ளிகேஷனாக இதை அனுப்பணும். எந்த அப்ளிகேஷன்? வெஸ்டீஜ் பிஓஎஸ், ஓகேங்களா? இந்த ரெண்டாவது வந்து வெஸ்டீஜ் பிஓஎஸ் அப்ளிகேஷனையும் ஷேர் பண்ணி விட்ருங்க, சரிங்களா? இது ரெண்டுத்தையும் அவர் என்ன பண்ணணும்னா இது ரெண்டுத்தையும் டவுன்லோட் பண்ணி லாகின் பண்ணிக்கணும். எப்படி லாகின் பண்ணணும்னா அவருக்கு மெசேஜ் வந்திருக்கல, அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் ஐடி ப்ளஸ் அவரோட பாஸ்வேர்டு, இது ரெண்டுமே சேர்த்து வச்சு அவர் வந்து லாகின் பண்ணிட்டாருன்னா அவருக்கு உள்ளே போயிடும். உள்ளே போனோடனே இந்த வெஸ்டீஜ் பிஓஎஸ் அப்ளிகேஷன் உள்ளே போகும்போது என்ன கேட்கும்னா கேவைசி பண்ண கே கேவைசி பண்ண சொல்லி கேட்கும், சரிங்களா? அவர் கண்டிப்பாக கேவைசி மேண்டேட்டரியாக பண்ணியே ஆகணும். இங்கே கீ கேவைசி இருக்குது பாருங்கள் கீழே, இந்த கேவைசி பண்ணணும். நான் ஆல்ரெடி வந்து எனக்கு கேவைசி முடிஞ்சிச்சு, எனக்கு இது மாதிரி காமிக்குது. கேவைசி முடியாதவங்களுக்கு ஃபஸ்ட்டு அவங்களோட டிஸ்ட்ரிபியூட்டர் ஐடி என்டர் பண்ண சொல்லி கேட்கும். என்டர் பண்ணிவிட்டு வேலிடேட் பண்ணிட்ட பிறகு கீழே வந்து டாக்குமெண்ட் டைப் வந்து என்ன டாக்குமெண்ட் டைப்புன்னு சொல்லி கேட்கும். நீங்கள் ஆதார்னா ஆதார், டிரைவிங் லைசன்ஸ் எது இருக்கோ அது கொடுக்கலாம். மேக்ஸிமம் ஆதார் எல்லார்ட்டையும் இருக்கும், ஆதார் கொடுத்துருங்க. கீழே டாக்குமெண்ட் நம்பரில் ஆதாரோட நம்பர், ஆதாரில் நம்பர் இருக்குல்ல, அந்த நம்பர் கொடுத்துருங்க. சூஸ் சூஸ் இமேஜில் என்ன கொடுக்குறீங்கன்னா ஆதார் கார்டோட ஃப்ரண்ட் பேஜ் ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணுங்கள். ஆல்டர்னேட்டிவ் ஆல்டர்னேட்டிவ் இமேஜில் ஆதாரோட பேக் சைடு எடுத்து ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணிட்டு சேவ் கொடுத்தீங்கன்னா சேவ் கொடுத்தீங்கன்னா கேவைசி சக்ஸஸ்ஃபுல்லாக அப்டேட் ஆகிடும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஐடி ரிஜிஸ்ட்ரேஷன் வேலை முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறமா அவர் என்ன பண்ணணும்னா, அவர் போய் டேரெக்டாக வந்து ப்ராடக்ட் வந்து ப்ராடக்ட் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அவர் வீட்டுக்கு பக்கத்தில் எங்கே வெஸ்டீஜோட ஸ்டோர் இருக்கோ அங்கே போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். போக முடியலன்னா அவர் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணால் வீட்டுக்கே கொண்டு வந்து ஹோம் டெலிவரி கொடுத்துருவாங்க. ஏன்னா எஸ்டி கொரியரோட டைப் பண்ணியிருக்காங்க. அவர் எந்த கிராமத்தில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, அவருக்கு வந்து அவர் வீடு தேடி வந்து ப்ராடக்ட் வந்து அவருக்கு வந்து சேர்ந்துரும், ஓகேங்களா? ஃபஸ்ட் டைம் மட்டும் நமக்கு வந்து டெலிவரி ஃப்ரீ, ஓகேங்களா? ஃபஸ்ட் டைம் மட்டும் நமக்கு டெலிவரி சார்ஜஸ் வராது. அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் டைம்லேருந்து நமக்கு சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ் ஆவரேஜாக நமக்கு வந்து டெலிவரி சார்ஜ் வந்து பிடிப்பாங்க, சரிங்களா? இது இதெல்லாமே பண்ணிட்ட பிறகு உங்கள் டவுன்லைன்ஸை வந்து நீங்கள் வெஸ்ட் வெஸ்டீஜ் பிஓஎஸ் ஆப் மூலியமாக இங்கே ஆர்டர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அந்த ஆர்டர் ஆப்ஷன் கொடுத்து நீங்கள் வந்து ப்ராடக்ட்ஸ் அவர் வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸை தேர்ட்டி பிவி மினிமம் தேர்ட்டி பிவிக்கு அவர் ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்கன்னா வெஸ்டீஜில் அவர் லைஃப் டைம் மெம்பராக ஜாயின் பண்ணிட்டார் அர்த்தம், ஓகேங்களா? மினிமம் தேர்ட்டி பிவி, அதை நல்லா ஞாபகம் வச்சுங்க. தேர்ட்டி பிவிக்கு மினிமம் வந்து அவர் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கணும், சரிங்களா? தேர்ட்டி பிவி மினிமம் ஒரு ஆயிரம் ரூபாய் ரேஞ்சில் இருக்கும், சரிங்களா? இதெல்லாமே முடிச்சிட்ட பிறகு அவர் வந்து பேங்க் டீட்டெயில்ஸ், ஓகேங்களா? அவர் பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து சப்மிட் பண்ணணும், ஓகேங்களா? பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து ஆன்லைனில் கூட சப்மிட் பண்ணலாம், இல்லை மெயில் கூட அனுப்பலாம். அதோட வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கோம், போய் சர்ச் பண்ணி பாருங்கள். ப்ளஸ் வந்து அவர் டிஏ ஃபார்ம் சப்மிட் பண்ணணும். அந்த டிஏ ஃபார்மும் அவருக்கு மெயில் வந்திருக்கும், ஓகேங்களா? மெயில் மூலியம் அந்த அதோட பிரிண்ட் அவுட் எடுத்து அதுலேயும் சைன் பண்ணலாம். அதோட வீடியோ நம்ம நம்ம சேனலில் போட்டிருக்கோம். எல்லாமே சர்ச் பண்ணி பாருங்கள். சர்ச் பண்ணி பார்த்து உங்கள் டவுன்லைனுக்கு கைட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது டவுட் இருந்தால் கீழே இருக்கிற என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? Thank you, wish you wealth.